அருட்பெரும் ஜோதி. எந்த விதத்திலும் குடும்பத்தில் வளர்ச்சி வரமாட்டேங்குது, குடும்பத்துல சண்டை வந்துகிட்டே இருக்குது, சங்கடங்கள் வந்துகிட்டே இருக்குது, செல்வம் நிற்க மாட்டேங்குது, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, காரியத்தடை இருந்துகிட்டே இருக்குது, என் கணவரும் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறார், என் மனைவி என் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வரும் மார்ச் 14ஆம் தேதி வரக்கூடிய காரடையான் நோன்பு என்கின்ற காமாட்சி விரதத்தை இருங்கள். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் போகும். ஏன் வாழ்றதுக்கே வழி இல்லைனாலும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான வழி வரும். எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், என்ன பிரசாதத்தை செய்து படைக்க வேண்டும், முழுமையாக பதிவு செய்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி கண்டிப்பா செய்யுங்க. வாழ்க்கையில் வளர்ச்சி மலர்ச்சி நிச்சயம். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். மாசி மாதத்தோட கடைசி நாள், பங்குனி மாதத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய ஒரு விரதம் தான் காமாட்சி விரதம் என்று சொல்லக்கூடிய காரடையான் நோன்பு என்கின்ற சரடு மாத்தக்கூடிய சக்தி விரதம், பராசக்தி விரதம். இந்த ஆண்டு சரியாக வரும் வியாழக்கிழமை வர இருக்கின்றது. மார்ச் 17ஆம் தேதி குருநாளில் வருகிறது. இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பதிவு செய்கிற. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அதற்கு ஒரு உதாரணம், சத்தியவான் சாவித்ரி அப்படிங்கிற ஒரு புராண கதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சத்தியவான் மிக பெரும் இளவரசர், சாவித்ரி அவங்களோட இளவரசர். ரெண்டு பேரும் அன்பால் காதலால் இணைகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி புதுப்பெண் வீட்டுக்கு வந்த உடனே ஓரிரு மாதங்கள்ல மாமனார் மாமியாரோட கண் போயிருது. இதுக்கு வருத்தப்பட்ட சத்தியவான் எதையுமே செய்யாம விடுறாரு. அதனால நாட்டை இழந்து காட்டுக்குள்ள போய் வாழக்கூடிய சூழல் ஏற்படுது. சாவித்திரியும் கூடவே இருக்கிறாங்க. ஆனா சாவித்திரி தொடர்ந்து காமாட்சி விரதம் இருந்துகிட்டே வராங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இருந்துட்டே வரதங்காட்டிக்கு சாவித்திரிக்கு ஆன்மீக பலம் அதிகமாக இருக்கு. காட்டுக்குள்ள போய் ரொம்ப வருத்தத்திலே இருந்த சத்தியவான் சீக்கிரமாக அவரோட ஆயுள் முடிய போகுது என்பதை சாவித்திரி தெரிஞ்சுக்கிறாங்க. சூட்சமமான முறையில தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அவரை ஒரு நாள் வந்து யமதர்மராஜன் வந்து அவரை உயிரை பறிச்சுட்டு போறாரு. உடல் பூலோகத்துல இருக்கு, உயிரை எடுத்துட்டு போறாரு. அதை பார்த்த சாவித்திரி யமதர்மராஜா பின்னையே போறாங்க. யமலோகமே போயிட்டாங்க சாவித்திரி. யமதர்மராஜருக்கு ஆச்சரியம், எப்படி ஒரு சாதாரண மானுடர் உயிரோட உடம்போட எப்படி யம லோகம் வர முடியும்னு ஆச்சரியப்படுறாரு. யமனுக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமான வாக்குவாதங்கள் நடக்குது. அந்த வாக்குவாதத்துல எனக்கு இருக்கக்கூடிய சக்திக்கு எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு யமதர்மராஜர்கிட்ட நூதனமா கேட்கறாங்க. நான் உன் கணவரோட உயிரை தவிர எதை வேணாலும் உனக்கு தரேன் அப்படின்னு யமதர்மராஜர் கமிட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப சாவித்திரி யமதர்மராஜர் காலில் விழுந்து எனக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் வழங்குங்க அப்படிங்கிறாரு. யமதர்மராஜரும் கணவர் உயிர் தானே கேட்கல, தீர்க்க சுமங்கலி தானே கேட்க போறாரு, தீர்க்க சுமங்கலியாக இருன்னு ஆசீர்வாதம் வாங்குறாரு. வாங்கின உடனே சாவித்திரி அப்ப நான் என் கணவர் உயிரை கொடுங்க அப்படிங்கிறாரு. நீ தீர்க்க சுமங்கலி தானே கேட்ட, எதுக்கு கணவர் உயிரின்னு கேட்கும் போது அப்ப சாவித்திரி சொல்றாங்க, தீர்க்க சுமங்கலியா நான் இருக்கணும்னா என் கணவர் கூட இருக்கணும், அதனால என் கணவர் உயிரை கொடுங்க அப்படின்னு வாதிட்டு நூதனமா யமதர்மராஜர்கிட்ட போய் சண்டை போட்டு கணவனோட உயிரை வாங்கிட்டு வராரு. அப்படி அவங்க வாங்கிட்டு வந்த ஒரு நாள், விரதம் இருந்த ஒரு நாள், அதுதான் காரடையான் நோன்பு என்கின்ற காமாட்சி விரதம். இதை சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரடு மாத்திர விரதம்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், ஒரு பெண் நினைத்தால் அந்த குடும்பத்தில் எதையும் முன்னேற்ற முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான சூட்சமம் தான் இந்த புராண கதையில இருக்கு. அதோட சேர்ந்து இந்த நாள்ல நீங்களும் விரதம் இருந்தால் எதையும் உங்கள் வீட்டில் நீங்கள் சாதிக்கலாம், உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை பெருக்கலாம், அதன் மூலமாக குடும்பத்தில் வளர்ச்சியை பெறலாம். அப்பேற்பட்ட சக்தி மிக்க விரதம் தான் வரும் வியாழக்கிழமை வருது. புதன்கிழமையை மஞ்சள் சரடெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, வெத்தலை வாங்கி வச்சுக்கோங்க, எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை காலையில கருப்பு கொண்டக்கடலை சுண்டலை பிரசாதமாக செஞ்சு வச்சுட்டு ஒரு வெத்தலை விளக்கு ஏற்றி ஒரு வெத்தலையில வந்து பாக்கு வச்சு அதுக்கப்புறம் ஒரு 5 ரூபா காசு வச்சு அதுலேயே வந்து நீங்க சரடு வச்சு மனமாற இன்று முழுவதும் நான் விரதம் இருக்க போறேன், என் கணவரோட ஆயுள் அதிகரிக்கணும், எங்க குடும்பத்துல செல்வம் பெருகணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல செல்வங்களோட வாழணும்னு வேண்டிட்டு உங்க கணவரை அந்த சரடை கட்டி விட சொல்லுங்க. கணவர் வெளியூர்ல இருக்கிறாரு, வெளிநாட்டுல இருக்கிறாருன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களை, பெண் பெரியவங்களை வச்சு கழுத்துல கட்டிக்கலாம், அல்லது நீங்களே கழுத்துலயோ கையிலையோ கட்டிட்டு விரதத்தை தொடங்கணும். காலை மாலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை மனதுக்குள்ள ஜபம் செய்து கொண்டே இருங்கள். காலை மாலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி சுமாரா ஒரு 5 மணிக்கு உங்க வீட்டுல இந்த நாளோட சிறப்பே வந்து ஒரு பாட்டோட சொல்லுவாங்க. அந்த பாட்டு என்னன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று பாடுகிறார்கள் சாவித்திரி. அதாவது உருகாத வெண்ணையை கொடுக்கறேன், காரம் வச்சிருக்கக்கூடிய அடை கொடுக்கறேன், எனக்கு எப்படியாவது மாற்றத்தை கொடு காமாட்சி அம்மனே என்று கேட்கிறார்கள். அதனால இந்த நாளை நீங்க என்ன பண்ணணும்னா, காருன்னு ஒரு அரிசி இருந்துச்சு, கருப்பரிசின்னு சொல்லுவாங்க, அந்த அரிசியால செய்யணும். இல்லைனாலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கார அடை, இனிப்பு அடை, உருகாத நெய், இதைய விளக்குக்கு முன்னாடி பிரசாதமாக வச்சுக்கிட்டு ஓம் கம் கணபதே நம 27 முறை, ஓம் காமாட்சமனே நம 108 முறை. அதற்கப்புறம் காமாட்சி விருத்தம் என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யணும். நான் அதைய கீழக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அந்த லிங்க்ல ஃப்ரீ மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க, அதுல வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு மந்திரத்தை அனுப்பி விடுகிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காமாட்சி விரதத்தை முழுசாக சொல்லிட்டு அதற்கு அப்புறம் உங்க குலதெய்வ மந்திரத்தை சொல்லிட்டு கற்பூரம் ஆரத்தியை காமிங்க. எலுமிச்சம்பழம் வச்சிருப்பீங்களா, அதைய முதல்ல கட் பண்ணி ஜூஸ் போட்டு சாமிக்கு பிரசாதமாக வச்சு நீங்க சாப்பிட்டுக்கங்க. அதற்கப்புறம் கருப்பு கொண்ட கடலை பிரசாதத்தை எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்டையும் கணவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இரவு படுக்க போகும்போது ஓம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை எழுதி பிரார்த்தனை பண்ணிட்டு படுங்க. ஒரு ஆண்டுக்குள் காரடையான் நோன்பு மனதார இருந்தவர்களுக்கு ஒரு ஆண்டுக்குள் அந்த குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்துல வளர்ச்சி கிடைக்கும், குடும்பத்துல செல்வம் பெருகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா வளமும் பெருகுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். கணவனுக்கு மனைவிக்கும் ஒற்றுமைகள் அதிகரிக்கும், அன்பும் ஆனந்தமும் பெருகும். இந்த சக்தி மிக்க விரதத்தை நீங்கள் அனைவருமே இருந்து வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும் என மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான விரதத்தை கடைபிடியுங்கள். உங்கள் குடும்பத்தில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாய் பெருகும். யார் இந்த விரதத்தை இருக்க போறீங்க? காமாட்சி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காரடையான் நோன்பு உங்க அனைவரின் வாழ்விலும் சகல செல்வங்களையும் தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம். தொடர்ந்து பல அற்புத ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள, கற்றுக்கொள்ள, உங்க வாழ்க்கையில வளர்ச்சி பெற லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.